இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். குறிஞ்சிநாதன் அனுப்பினவனை காணவில்லை என்று போன வாரம்தான் கூறினேன். இன்று அவன் சிபீயையும் தமிழையும் cool அறையினுள் வைத்து பூட்டி விட்டான். இதன் விளைவு பாரதூரமானதாக இருக்கும். எப்படியோ ஜனாமாவிற்கு தகவலினைச் சொன்னாள் தேனு. இதில் செய்தவன் அகப்படுவான். ஒன்றாக cool அறையினுள் அடைக்கப்பட்ட சிபி தமிழினை விளங்கிக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் என்று கூட இதனைச் சொல்லலாம். ஜனாமா தமிழின் சாதகத்தினை வாங்கி கல்யாண பொருத்தம் பார்க்க முயலுகையில் குளிர் அறையினுள் அடைக்கப்பட்ட சிபியும் தமிழும் அந்யோன்யமாவதற்குரிய வாய்ப்பாகவும் நினைக்கத் தோன்றுகிறது இதனை. தேனுவை வாசலிலே வைத்து கரைத்து கொட்டும் கணேசன் இதனை விளக்கமற்ற தன்மை என்று கூறிவிட முடியாது. வேண்டுமென்று செய்யும் செயலாக நினைத்தாலும் ஜனாமா கடிந்து சொன்னாலும் கணேசனோ ஏதோவினுடையதின் நிமித்த முடியாததொன்று என்றுதான் நினைக்கத் தோன்றுகின்றது. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடர்ந்து சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. cool அறையினுள் அடைக்கப்பட்டனர் சிபியும் தமிழும். குறிஞ்சிநாதனின் ஆடிக்கொண்டிருக்கும் வாலானது ஒட்ட நறுக்கப்படும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இதனை செய்தது யாரென்று பார்க்கையில் கதவின் பூட்டு எங்கிருந்து வந்தது என்பதிலிருந்தோ அல்லது சிசிடிவியிலோ பிடிபடுவதனை வைத்து குறிஞ்சிநாதனினால் பிடிபடுவான். இவனை வேலைக்கு அமர்த்தியவர் யார் என்கையில் கேள்வி மேனேஜர் வினோத்துடன் தான் முதலில் வரும். வினோத் கணேசனை கைகாட்டுவார். கணேசன் தான் சொல்ல வேண்டுமென்று இருந்தேன், மன்னிச்சு கொள்ளுங்கள், மறந்துவிட்டேன் என்று வளமையான எல்லோரும் சொல்லும் பதிலினையே சொல்லுவான். ஆனால் இதனை சிபியோ அல்லது தமிழோ நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் இதில் கணேசனுக்கு நேரடியாக தொடர்பு இருப்பதனால் தான். நடுஇரவினை நெருங்குகையில் அம்மு தமிழை காணவில்லை என்பதனை தேனுவிடம் கூற, தேனுவும் ஜனாமாவிடம் சொல்வதற்காக ஜனாமாவின் வீட்டிற்கு போய் சொல்லலாம் என்று முனைகையிலே கணேசன் தேனுவை வழிமறித்து காரசாரமாக திட்டிவிட்டான். இதனை அறிந்தெழும்பி வந்த ஜனாமா கணேசனை கடிந்து கொண்டு தேனுவிடம் Tamil வராதனை அறிந்து கொண்டா. ஏற்கனவே சிபி வராதது ஜனாமாவிற்கு பீதியினை உண்டாக்கி இருக்கையிலே இப்போ தமிழும் வரவில்லை என்பது மிகவும் சீரியஸான விஷயமாகிவிட்டது. சிபி வரவில்லை என்பதனை மீனாவோ வெண்பாவோ அல்லது வீட்டில் யாருக்கும் கவலையே இல்லை, ஜனாமாவை தவிர. அவர்கள் அனைவரும் தூங்கிவிட்டனர்.
இதற்கிடையில் சிபிக்கு கதவினை அடித்து திறக்க முயல்கையில் கையில் காயம் ஏற்பட்டு விட்டது. காயத்திலிருந்து இரத்தம் வழிந்ததனை கட்டுப்படுத்த தனது துப்பட்டாவினை கிழித்து கட்டுப்போட்டாள் Tamil. அது மட்டுமா, உங்களுக்கு இப்படி ஆகும் என்று கூட Tamil நினைக்காமல் பிரகாஷுக்கு நல்லது நடக்கட்டும் என்று வெளியில் அவரை கொண்டு வந்ததனை வைத்து ஜானு சொன்னது போன்று Tamil உண்மையாக நல்லவளா என்ற கேள்வி சிபியின் மனதில் தோன்றத் தொடங்கிவிட்டது. இப்போது குளிரறையினுள் பூட்டப்பட்ட தமிழும் சிபியும் தொடர்ச்சியாக இருக்கும் குளிரினை தாக்குப்பிடிக்க முடியாமல் இருக்கையிலே சிபிக்கு குளிர் தாங்க முடியாமல் நடுங்குகையிலே Tamil தனது துப்பட்டாவினை எடுத்து சிபியை போத்திவிட்டு Tamil குளிரினை தாக்குப்பிடித்தாள். இப்படி உதவுவதுதான் பெண்களின் உயரிய குணம். முத்தம்மாவினை அனுப்பினா ஜனாம்மா தமிழின் அம்மாவிடம் தமிழினுடைய ஜாதகத்தை ஏதாவது சாக்குப்போக்கு சொல்லி வாங்கி வரும்படி. நல்ல விஷயங்கள் சொல்லும் முன்பு இனிப்பான பதார்த்தம் ஒன்றினை வாயினுள் போட்டுவிட்டுத்தான் சொல்வது எமது வழக்கம். அதைத்தான் முத்தம்மா அம்முவுக்கு செய்தா. தமிழின் கல்யாண விஷயம் அம்முவுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்ததுமல்லாமல் மிகவும் பயமாகவும் இருந்தது. தமிழ்தான் அம்முவின் மகள் என்றால் கலவரம் வெடிக்கும் என்று நாங்கள் நினைக்கலாம். ஆனால் வெடிக்காது என்பது என் ஊகம். கொஞ்சம் குமுறல் இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் தன் பேரன் சிபி, மற்ற பக்கம் தன் பேத்தி Tamil என்ற இறுக்கமான உறவானதால் பொங்குவது அடங்கும். ஆனால் வீட்டில் உள்ளவர்களின் பொங்கலினை தடுக்க முடியாது. அதை இப்போ விடுவோம், வரும்போது விமர்சிப்போம். ஆனால் தமிழின் சாதகத்தில் பெற்றோரின் பெயர்கள் உள்ள முன்பக்கத்தினை கிழித்து ஒன்றையும் யோசிக்காமல் வெளியில் எறிந்தா முத்தம்மா. இந்த பக்கமானது அநேகமாக மீனாவின் கண்ணில் தான் பட வாய்ப்புண்டு. அதனை அடுத்து கட்டாயம் ஜனாமாவிடம் கொடுப்பா. ஏனென்றால் அதில் அம்முவின் பெயரும் தமிழின் அப்பாவின் பெயரும் இருக்கும் என்பதனால். இப்போது கலவரம் தொடங்கும். ஆனால் தமிழின் ஜாதகத்தின் முன்பக்கத்தினை காணவில்லை என்று யோசியர் சொல்லுகையில் இந்த பக்கமானது ஒன்றிணைக்கப்படும். அப்போது பொங்கியது அடங்கும் வாய்ப்புகளும் உண்டு. இந்த குளிர் அறையினுள் இருக்கும் தமிழ்தான் கூடுதலாக தாக்கப்படுவாள். ஏனென்றால் அவள் தன் துப்பட்டாவையும் சிபிக்கு கொடுத்து விட்டாவே, சாதாரண உடையுடன் தானே இப்போ இருக்கின்றாள். இதனால் Tamil வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படலாம். இறுதியாக குளிரறையினை துறக்கும் போது Tamil அறிவின்றி இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதனால் சிபிக்கு Tamil மீது கூடுதலான அன்பு பீறிட்டு வரலாம். அது காதலாகவும் மாறலாம். அச்சமயம் Tamil அறிவில்லாமல் இருப்பாள். சிபி தமிழின் அருகில் வைத்தியசாலையில் இருப்பான். அப்படி இருக்கையிலே தமிழும் கொஞ்சம் கண் விழிப்பாள். சிபியும் அதனை பார்ப்பான். Tamil என்று கத்திக்கொண்டு கட்டியணைப்பான் சிபி. உண்மையான அன்பாக அது இப்போது இருவரிடமும் மலர்ந்து நிற்கும். வெட்கத்தையே மறந்து கட்டி அணைக்கும் இருவரையும் கண்டதும் வெட்கப்பட்டு நாணுவார்கள் மற்றவர்கள் அனைவரும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள்.
எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இதுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.